ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நம்ம கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரதுக்கான ஒரு சில வழிபாடு முறைகள் தான் நான் சொல்கிறேன். இதுக்கு வந்து நான் வந்து செவ்வாய் ஓரையில் வந்து வெற்றிலை தீப வழிபாடு வந்து ஃபாலோ பண்ணலாம். கூடவே வந்து ஆறு வாரங்கள் வந்துட்டு என்னென்னா, ஒரு செவ்வாய் ஓரையில் வந்துட்டு நமக்கு நம்ம யாருக்கு வந்து கடன் கொடுக்கணும்னு நினச்சிட்ருக்கோமோ அவங்களுக்கு வந்து அவங்களோட நேமை நினச்சிட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட்லேருந்து ஒரு ஒன் பர்சன்ட் போல் தனியாக எடுத்து வச்சுட்டு, இல்லைன்னா நம்மளால் என்ன அமௌண்ட்டை முடியுமோ ஒரு பதினோரு ரூபா கூட எடுத்து வச்சு ஒரு சிவப்பு கலர் துணியில் வந்து மடித்து வச்சு அதை வந்து முருகரோட பாதத்தில் வச்சுட்டு நல்லா வழிபாடு பண்ணிக்கணும். கடவுளே, இவங்களுக்கு வந்து நான் இந்த அமௌண்ட்டை வந்து சீக்கிரமாகவே கொடுத்துடணும், இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நான் சீக்கிரம் மீண்டு வெளியில் வரணும் அப்படின்னு மனசார வந்து முருகர்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு ஆறு வாரங்கள் வந்து கண்டினியூஸாக நம்ம பண்ணிவிட்டு ஆறாவது வாரம் வந்து இந்த பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறமா நம்ம அருகில் இருக்கிற ஒரு முருகன் கோவிலில் போயிட்டு கூட உண்டியலில் வந்து இந்த அமௌண்ட்டை போட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணுறச்ச நமக்கு இருக்க கடன் பிரச்சனையிலேருந்து சீக்கிரமாகவே மீண்டு வரலாம். Thank.